நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பெருந்துறை ஏரியாவிலிருந்து ஒரு 5 பொட்டு கடாய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. சண்டை கடாயி பார்க்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அதை அப்படியே ஒவ்வொன்றையும் பார்த்துருவோம். எல்லாமே பார்க்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் இளம்பு தானாட்டு இருக்கு. அது போக நாய்க்குட்டி வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்க, கன்னி இருக்கு.
கன்னி இருக்கு.
மேலுங்க.
மேல் ஃபீமேல் ரெண்டுமே வச்சிருக்காங்க கன்னியில. ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாம்ண்ணா, அதுக்கப்புறம் அதுக்கு.
Welcome to Tamilsingam channel.
Ji வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா என் பேர் ராகுலுங்கண்ணா. நான் பெருந்துறையிலேருந்து வரேங்க. நம்மள்ட்ட ஒரு 5 கடை இருக்குங்க.
சரிங்க.
அது போக வீட்டில் ஒரு 3 கடை இருக்குங்க. குட்டி இப்போதைக்கு இப்போ ஒரு 5 கடை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சரி சரி. அது போக ஒரு 5 எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
5 வீட்டில் இருக்குங்க.
5 வீட்டில் இருக்கு.
ஆமாம்.
இது எப்படி நீங்க சண்டைக்கோசரமே வளர்த்திட்டு இருக்கீங்களா இல்ல
சண்டைக்கோசம் தாங்கண்ணா. அதான் இது போக எங்களுக்கு ஒரு ஹாபிங்கண்ணா.
ஹாபி?
இதெல்லாம் பார்க்குறப்போ எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பெட்ஸ்னாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
அது போக எங்களுக்கு நான் பிஸ்னஸுங்கண்ணா, டெக்ஸ்டைல்.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? பிஸ்னஸ் டெக்ஸ்டைல்ல இருக்கீங்களா?
ஆமாம்,
சரி ஓகே. அப்படி குட்டி பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட இருந்து போயிடலாங்க. இவருக்கே கொம்பு என்ன இவ்வளோ பெருசா வந்திருக்கு?
போயிடலாம். ஆமாங்கண்ணா, இவன் பேர் சார்லஸுங்க.
சார்லஸ். இவர் வந்து எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இவர் கடப்பல் போட்டு ஒரு 2 வருஷம் இருக்குங்க.
2 வருஷம் இருக்கும்.
ஆமாம்
எத்தனை சண்டையில இதாயிருக்குங்க ஜி?
அண்ணா, ஒரு 8 சண்டை போட்டிருக்குன்னா 8மே ஒன்றும் கூட தோத்தது இல்லைங்க.
8மே தோத்ததே இல்லை, எல்லாத்துலயும் வின் அடிச்சுட்டு வந்து.
ஆமாம், தோத்தது இல்லைங்க. 3 4 ஜெயிச்சிருக்குன்னா 4 சரி ஜோடியாக இருக்குங்க.
இப்போ இவரெல்லாம் எங்க சண்டைக்கு எங்க கூட்டிட்டு போவீங்க? இந்த ஏரியாலயா இல்ல?
அது ஆப்பனன்ட் பொறுத்துங்கண்ணா. கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, மதுரை வரைக்கும் போயிருக்கோங்கண்ணா.
மதுரை மட்டும் போயிருக்காரு.
ஆமாம்,
சரிங்க. இது பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு நீங்க?
கடப்பல்லுங்க.
கடப்பல். இவருக்கு ஃபீடெல்லாம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க ஜி?
ஃபீடு வந்து இப்போ ப்ராப்பர் நியூட்ரிஷன் ஃபுட்டாக கொடுக்கணுங்கண்ணா. ப்ரோட்டீன் அதிகமாகும், கொழுப்பு கட்டுற ஃபேட் எதுவுமே அதிகமாக கொடுக்கக்கூடாது.
ஃபேட் இல்லாத ஐட்டம் மட்டும் கொடுங்க.
ஃபேட் இல்லாமல் வெறும் இதுக்கு வேணுங்கிற சத்து மட்டும் இருக்கிற மாதிரி ஃபீட்.
சரி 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 ஓகேங்க. அப்படியே இவரையும் பார்த்துடலாம். இவர் பேருங்க?
இவன் பேர் செழியனுங்கண்ணா.
இவர் பேரு செழியன்.
செழியன். ஆமாங்க.
இவர் எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இவரும் கடப்பல்லுங்கண்ணா.
கடப்பல்லு.
இவரும் கடப்பல்லு ஒரு 2.5 வருஷம் இருக்குங்கண்ணா.
2 வருஷம் ஆனது.
2 வருஷம் ஆச்சுங்க.
இவர் எத்தனை சண்டையில இன்வால்வ் ஆயிருக்காரு?
இவர் ஒரு 4 சண்டையில 3 சண்டை, ஒரு சண்டை தோத்துருக்காருங்க.
சரிங்க.
மீதி 3ல 1 ஜெயிச்சிருக்காருங்க, 1 2 டிரா ஆயிருக்கு.
2 டிரா ஆயிருக்கு. அவங்க 2 பேரும் என்ன சண்டை பலமா போட்டிருப்பாங்களே.
இருக்கு. இது என்ன ரகத்துல சேரும்?
இது வந்து கருமறைன்னு சொல்லுவாங்கண்ணா. இது அது செவல மறைங்க.
கருமறை, செவலமறை, இது அணில் மறை.
அது அணில் மறைன்னு சொல்லுவாங்க. ஆமாம்.
இது வந்து எந்த ஏரியா குட்டிங்க?
இதெல்லாம் வந்து மதுரை, தென்காசி அந்த சைடுங்க.
தென்காசி, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அதுக்கு சேர்ந்தவங்களா இல்ல
ஆமாங்க. இல்லைங்கண்ணா, மதுரையிலேருந்து நாங்கள் எடுத்தோம்.
மதுரை பொட்டுக்குட்டி?
ஆமாங்க, இது மதுரை பொட்டு குட்டிங்க.
கரும்போரு இல்லைன்னா கருமறைம்பாங்க.
கருமறைங்க.
சரி சரிங்க. இவர் வந்து எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இவர் இப்போ தான் 2 பல்லுங்கண்ணா.
2 பல்லு, எலும்புதான்.
ஆமாங்க, சின்ன பல்லு.
எத்தனை ஏஜ்ல வந்து இது பண்றது முட்டைக்கு வருது பார்த்து இல்லைங்க. எத்தனை ஏஜ்ல வந்து பல்ல கொம்பு பிடுங்குவீங்க?
கொம்பு வந்து ஒரு 6 மாசம் 7 மாசம் குட்டியிலேருந்தே கொம்பு வெளியில தள்ள ஆரம்பிச்சதுலேருந்து பிடிங்கிடுவாங்க. 2 டைம் பிடிங்கிடுவோம். இதுக்கெல்லாம் 2 கொம்பு பிடுங்கினது.
சரிங்க.
2 கொம்பு பிடுங்கினா தான் உங்களுக்கு அந்த கனமும் அந்த வலுவையும் வரும்.
இந்த கொம்போட கனம் அதிகரிக்கும், அப்பதான் கொம்பு சண்டை போடும்போது உடையாது.
ஆமாம், உடையாதுங்க.
சரி சரிங்க. இப்போ
அது ஆக்சுவலி முட்டுறதே பார்த்தீங்கன்னா கொம்புல முட்டாதுங்க, இந்த இடத்துல தான் முட்டும்.
அந்த இடத்துல முட்டுமா?
இதுதான் செண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி சரிங்க. அது முடியே இல்லை அதுக்கு.
நான் முடி வெட்டி விட்டுருவாங்க, ஏன்னா காயமாச்சுன்னா ஆறாது.
சரி சரிங்க.
அதனால நாங்கள் அந்த இடத்துல மட்டும் முடி வெட்டிடுவாங்க. இதுதான் செண்டுன்னு சொல்லுவாங்க. இதுல தான் முட்டும்.
இதுலதான் முட்டும்.
நீங்க பாருங்க, கொம்பு வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக தான்.
சரி சரிங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டையிலே இருப்பாங்களா இருக்கு எனி டைமு. சரி ஓகேங்க. இப்போ கொம்பு வந்து நார்மலாக சில குட்டிகளுக்கு வந்து பெருசாக வராது, அதுக்கு வந்து ஏதாச்சும் ஃபீடு கொடுப்பீங்களா?
ஓகே. ஆமாங்க. ஃபீடுன்னு இல்லைங்களா, சின்னதுலேருந்து பச்சரிசி கொடுப்போம்னா.
பச்சரிசி
பச்சரிசி ரொம்பவும் கொடுக்கக்கூடாது. ஒரு நம்ம டீ குடிக்கிற டம்ளர்ல ஒரு டம்ளர் 2 டம்ளர் தான் கொடுப்போம்.
டெய்லியுமே?
பச்சரிசி கொடுத்தோம்னா அது எங்களுக்கு சொன்னதுங்கண்ணா, பச்சரிசி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கொம்பு நல்லா வளரும், நல்லா கொம்பு தள்ளும் அப்படிங்குவாங்கண்ணா. அதனால நாங்கள் பச்சரிசி கொடுப்போங்க.
ஓ, பச்சரிசி கொடுத்துட்டு வயிறு கட்டிக்கும், இந்த வயிறு உப்புசம் மாதிரி ஆயிரும்.
ரொம்ப கொடுத்தாலும் வயிறு கட்டிக்கும். ஆமாம், மெயின் ப்ராப்ளமே அது வயிறு பிரச்சனை மட்டும்தாங்க. அதனால கட்டுத்தறி நீட்டாக வச்சிருந்தோம்னா எந்த பிரச்சனையும் வராது.
சரிங்க. இதுக்கு ஃபீடெல்லாம்?
ஃபீட்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பொட்டுங்க, துவரம் பொட்டு, உளுந்த பொட்டு, பாசி பொட்டு, மக்காச்சோள மாவு, இதெல்லாம் கலந்து தண்ணியாக ஊற்றி வச்சிட்டோம்னா சாப்பிட்டுப்பாங்க.
சரி.
காலையில் ஆட்டு தீவனம்னு சொல்லி ஒரு 18 வகையான பொருள் இருக்குங்கண்ணா. உள்ள கம்பு, சோளம், ராகி எல்லாமே சேர்ந்தது. அது ட்ரை ஃபுட்டுங்கண்ணா. அது காலையில கொடுத்துருவோம்.
சரி,
மற்றது வக்கிப்பல்லு, அப்புறம் பச்சை தீவனம்.
அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இதுக்கு வந்து இப்போ நோயின்னு வந்து என்னென்ன மாதிரி முன்னாடி வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிடுவீங்களா அந்தந்த சீசனுக்கு?
இதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் வேக்சின் போட்டுருவோங்கண்ணா. ஏன்னா நாம வெளியிலேருந்து வாங்குறப்ப அவங்க போட்டாங்களா போடலையான்லாம் தெரியாதுங்கண்ணா.
ம்,
அதனால நாங்கள் கண்டிப்பாக வந்தோடனே ஒரு வேக்சின் போட்டுருவோங்கண்ணா. அப்புறம் மெயின் இந்த பனி ரொம்ப வரப்போ கொஞ்சம் அதை உள்ள இந்த ஷெட்டுக்குள்ள கட்டுறது அந்த மாதிரி மட்டும் பார்த்துப்போம்.
அது சேஃப்டியாக பார்த்துக்கோங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேங்க. அப்படியே அடுத்த இதை பார்த்துடலாங்க.
ஓகே.
இவரு எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இவங்க இப்போதான் பல்லு விழுந்திருக்குங்கண்ணா.
இளம்புங்களா? பல்லு விழுந்திருக்கு.
ஆமாம், இப்போதான் பல்லு விழுந்திருக்குங்க. அவங்க 2 பல்லு போட்டு.
அவர் என்ன வால் சுழியோட இருப்பாராட்டு இருக்கு?
இல்லைங்கண்ணா, அது எல்லாத்துக்குமே இருக்குங்க.
இல்ல இதுக்கெல்லாம் வால் அந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கு இல்லையா?
இல்லை,
அதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு.
அது ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இவர் வந்து எந்த ஏரியா குட்டிங்க?
இதுவுமே எல்லாமே நாங்கள் மதுரையிலேருந்து எடுக்கிறது.
மதுரையில இருந்தா. இவரு செம்மரையில சேருவாருங்களா?
செம்மறையில தான் செய்வோம்.
செம்மரையில சேர்ற குட்டி. சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரிங்க.
இது என்ன நேரத்துல சேருங்க?
இவர் அனில் மறைன்னு சொல்லுவாங்கண்ணா.
அனில் மறை ராவுத்தர்.
ஆமாம், இவர் பேர் ராவுத்தருங்க. ராவுத்தர் அனில்.
இவருக்கு வந்து எத்தனை ஏஜ் இருக்குங்க ஜி?
இவருக்கும் கடப்பல் போட்டு ஒரு 1.5 வருஷம் இருக்கும்.
1.5 வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
சரி சரிங்க. இவர் எத்தனை மேட்ச்ல வின் பண்ணியிருக்காரு?
இவர் 5 மேட்ச் போயிருக்காருங்கண்ணா. 2 ஜெயிச்சிருக்காரு, 3 சரி ஜோடி.
3 லட்சம் சரி ஜோடி.
ஆமாம்,
சரி சரி. இந்த மாதிரி நல்ல வீரியமான பிரீடெல்லாம் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாங்களா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
இதுலயே எப்படி குட்டியா கொடுப்பீங்களா இல்லை ட்ரெயின் பண்ணி கொடுப்பீங்களா?
ட்ரெயின் பண்ணி கொடுக்க மாட்டோங்கண்ணா. நம்ம வியாபார ரீதியாக பண்ணுறது இல்லைங்கண்ணா. நண்பர் மூலியமா யாரோ ஒருத்தர் கேட்டாங்கன்னா நம்ம வாங்குற இடத்துல கேட்டு வாங்கிக்கிடுவோம்.
கேட்டா தேவைப்பட்டா வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம்.
அது போக பப்பீஸும் இருக்க மாட்டிருக்கு, இது நாய்க்குட்டி இருக்க மாட்டிருக்கு, கன்னி, அதே நாட்டு இனங்களா?
ஆமாங்கண்ணா, கன்னி இருக்குங்கண்ணா. ஆமாம், நாட்டு என்னங்கண்ணா.
சரி அதையும் பார்த்துடலாங்களா அப்படியே?
பார்த்தலாங்க.
கன்னி இது மேலுங்களா?
ஆமாங்கண்ணா, இது மேலுங்கண்ணா.
மேல் டாகு. இவர் வந்து எத்தனை ஏஜ் இருக்குங்க?
இவருக்கு ஒரு 2.5 வருஷம் ஆச்சுங்கண்ணா.
2.5 வருஷம்.
ஆமாம்.
ப்ரீடிங் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
ப்ரீடிங் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குங்கண்ணா.
ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் டைமுங்கனால இப்போ ஒரு ஃபீமேல் வந்துட்டு போயிருக்குங்கண்ணா. நீ அது செனை பிடிக்குதா இல்லையான்னு தெரிஞ்சால் தான் நீ கன்ஃபார்ம் பண்ணுவோங்கண்ணா.
சரி சரி சரி. அது மேலுங்களா ஃபீமேல்?
இவ ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல் குட்டி.
இவ ஃபீமேல் குட்டி.
இவருக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க? அவங்களுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இவ ரங்காங்கண்ணா.
ரங்கா.
அவ ருக்கு.
ருக்கு.
ஆமாங்க, ருக்கு.
ருக்கா ருக்மணியா? ருக்கு. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து எத்தனை ஏஜ் இருக்குங்க?
ஆனா இது ஒரு 5.5 மாசம் ஆச்சுங்கண்ணா.
5.5 மாசம். அப்ப பப்பீஸ்ன்னு தான் சொல்லணும்.
ஆமாங்க, இது பப்பி தாங்கண்ணா. இவனுக்கு ப்ரீடிங் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவருக்கு ப்ரீடிங் சேர்த்துருக்கு.
ஆமாங்க,
சரி சரி. இப்போ வந்து இதுலேயும் வந்து குட்டிகள் பப்பீஸ் வேணாலும் கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குங்களா?
கண்டிப்பாக கிடைக்குங்கண்ணா.
நாட்டு இனத்துல வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நம்மள்ட்ட இது இருக்குங்கண்ணா, ராட்வீலர் இருக்கு. அண்ட் அது போக நாட்டினங்கிறது பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை மட்டும்தான் இருக்குங்கண்ணா.
சிப்பிப்பாறை மட்டும்தான்.
சிப்பிப்பாறை மட்டும்தான் இருக்குது. அது போக ஃப்ரெஞ்ச் புல்டாக் இருக்குங்கண்ணா.
சிப்பிப்பாறை பிளஸ் இந்த கன்னி.
அப்புறம் ராஜபாளையம் இருக்குங்க.
ராஜபாளையம் வச்சிருக்கீங்க.
ஆமாம், ராஜபாளையம் இருக்கு.
இந்த பப்பீஸ் எல்லாம் வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
பண்ணிக்கலாங்கண்ணா, வாங்கி.
மினிமம் பப்பீஸ் என்ன காஸ்ட் வருங்க?
ஆனால் கன்னியெல்லாம் தரத்தை பொறுத்துங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நான் 10K இல்லை 10.5 11 அந்த மாதிரி கொடுப்போங்கண்ணா.
சரி சரி.
மென் பெண்ணு இந்த ஃப்ரெஞ்ச் புல்டாக்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பரோட இருக்குங்கண்ணா. அதெல்லாம் ஒரு 30 35 வந்துடும்.
30, 35. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸு சண்டை கடாய் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்கண்ணா,
தேவைப்படுறவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக வாங்கி தரலாம்.
இப்போ உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
அண்ணா, என் பேர் ராகுல்ங்கண்ணா. நம்பர் வந்து 9677877999.
999. இப்போ சண்டை கடாய் வந்து குட்டி என்ன ரேட் வருங்க?
ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா ஜோடி இப்போ 10 ரூபா 12 ரூபான்னு சொல்கிறாங்கண்ணா.
அதாவது மேல் ஃபீமேலுங்களா இல்லை
இல்லைங்கண்ணா, ஜோடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெடாய் மட்டும்தான் வரும்.
கெடாய் மட்டும்?
ஃபீமேல் பெருசாக யாரும் பட்டியலேருந்து கொடுக்கவே மாட்டாங்க.
லைக் பண்ண மாட்டாங்க.
அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுங்க, அது கொடுக்கவே மாட்டாங்க. அது ஃபீமேல் மேல் மட்டும்தான். ஜோடி 12 ரூபா வருங்கண்ணா. அது போக டிரான்ஸ்போர்ட் செலவு வரும்.
12 ரூபா வரும். டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்கு. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, thank you.
இந்த மாதிரி சண்டை கடாய் குட்டிகள் இல்லை நாட்டின நாய்க்குட்டிகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
வெளியில் கட்டிடலாமா?
தேவைப்படுறவங்க அப்படியே அலைபேசியில் தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
உடச்சிருச்சா?
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.